Hi, I'm ROCKY Rocky. நம்ம பிரபஞ்சத்தில் இந்த வெட்ட வெளியில் இருக்கிறது பரமாத்மா, நம்மளுடைய உடலில் இருக்கிறது ஜீவாத்மா. இந்த பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் ஒரு இணைப்பு கருவியாக செயல்படுறது பிராணன். அதே போல் நம்மளுடைய உடம்புக்கும் நம்மளுடைய ஆன்மாவுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுறது பிராணன். இந்த பிராணன் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிராணன் அப்படின்னா பிரபஞ்ச ஆற்றல். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்களை உங்களுக்கு நான் என் மூலமாக கடத்தலாம் அப்படின்னு விரும்புகிறேன். இந்த பிராணன்னா என்ன, அது எப்படி வந்து நமக்கு ஆற்றலை தருது, அதை நம்ம எப்படி கையாளலாம், அந்த மாதிரியான சில தகவல்களை நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ஆசைப்படுறேன். சரி, இந்த பிராணன் அப்படின்னா பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு பார்த்தோம். இந்த பிராணனை கட்டுப்படுத்துறது, அதாவது நம்ம உடலில் கட்டுப்படுத்துறது யார் அப்படின்னா மனம். நம்மளுடைய மனம்தான் இந்த பிராணனை கட்டுப்படுத்துது. அந்த பிராணனை இயக்கிறதும் நம்மளுடைய மனம்தான். மனமுக்கும் இந்த பிராணனுக்கும் நேரடியான ஒரு தொடர்பு உண்டு. பிராணனை நம்ம கவனிச்சோம்னா மனம் வந்து நின்று போயிடும். மனதை நம்ம மனசில் இருக்கும்போது பிராணனை நம்மளால் கவனிக்க முடியாது. இந்த ரெண்டுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. ஏதாவது ஒன்று மேலே தான் நம்ம கவனத்தை ஒரு நேரத்தில் செலுத்த முடியும். ரெண்டுத்துலேயும் நம்ம பொதுவாக வைக்க முடியாது. அதுதான் இதனுடைய தொடர்பே. சரி, இந்த பிராணன் நம்ம உடம்புக்குள்ளே வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடலை இயக்குது. அதாவது பிராணனை மனசு இயக்குது, இந்த பிராணன் நம்மளுடைய உடம்பை இயக்குது. இப்போ நம்மளுடைய ஆற்றலை ரெண்டாக பிரிக்கலாம். நம்மளுடைய ஆற்றலை மனமாக நம்ம உருவகப்படுத்திக்கலாம். இந்த மனதை, அதாவது இந்த ஆற்றலை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். மனித மனம், பிரபஞ்ச மனம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். அதில் எல்லைகளுக்கு உட்பட்டது மனித மனம், எல்லைகளற்றது பிரபஞ்ச மனம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சத்தோட ஒரு சிறு பகுதி தான் மனிதன். இந்த பிரபஞ்ச மனதோட ஒரு சிறு துகள் தான் மனித மனம் அப்படின்றது. அப்போ பிரபஞ்ச மனம் ரொம்ப பெருசு, அதில் ஒரு சின்ன துளி தான், ஒரு சின்ன துகள் தான் மனித மனம் அப்படின்றது. இப்போ அந்த பிராணசக்தி நம்ம உடம்புக்குள்ளே எப்படி வருது அப்படின்னா, நம்ம மூச்சு காற்று நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த மூச்சு காற்று வழியாக நம்ம ஆக்சிஜன் மட்டும்தான் போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஆக்சிஜன் வழியாக இப்போ தாவரங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு வந்து சுவாசிக்கும் போது உள்ளே போகுது. இப்போ நமக்கு ஆக்சிஜன் உள்ளே போகுது. இப்போ ரெண்டுமே உயிர் வாழுது, ரெண்டுமே சுவாசிக்குது அப்படின்னு வைக்கும்போது ரெண்டும் சுவாசிக்கும் போது ரெண்டும் உயிர் வாழும்போது ரெண்டுக்கும் ஒரு பொதுவான சக்தி தேவைப்படுது இல்லையா? அதுக்கு கார்பன் டை ஆக்சைடு உள்ளே போகுது, நமக்கு ஆக்சிஜன் உள்ளே போகுது. ஆனால் ரெண்டுக்கும் காமனாக இல்லை இல்லையா? ஆனால் ரெண்டுத்துக்கும் காமனாக உள்ளே போகிறது எதுன்னா அந்த தாவரங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடோட நம்ம பிராணசக்தி உள்ளே போகுது, பிரபஞ்ச ஆற்றல் உள்ளே போகுது. அதே மாதிரி மனிதர்களுக்கு நமக்கு அந்த ஆக்சிஜன் மூலமாக பிராணசக்தி நமக்கு உள்ளே நாம் எடுத்துக்கிறோம். ஆக்சிஜன் வழியாக நமக்கு பிராணசக்தி உள்ளே போயிட்டு நம்மளுடைய உடலை அந்த பிராணன் இயக்குது. இப்போ அந்த பிராணனோட இயக்கம் வந்து சீராக அமையலைன்னா நீங்கள் எளிமையாக சோர்ந்து போயிடுவீங்க. உங்களுக்கு ஆற்றல்லாம் ஈஸியாக வந்து நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க, ஆற்றலே இருக்காது, ஆற்றல் கிடைக்காது. ஏன்னா அந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக தான் நம்ம உடம்பே இயங்குது. அந்த பிராணனோட இயக்கம் வந்து சரியா இல்லைன்னா நீங்கள் வந்து சோர்ந்து போயிடுவீங்க. அதே மாதிரி உங்கள் மனசும் அமைதி இழந்துரும். ஏன்னா ரெண்டுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. உங்கள் அந்த பிராண சக்தியை அந்த பிராண இயக்கம் வந்து உங்களுக்கு சீராக அமையலைன்னா நீங்கள் உங்கள் உடம்பும் சோர்ந்து போயிடும், உங்களுடைய மனசும் அமைதி இழந்து தாறுமாற கட்டுக்கடங்காமல் செயல்படும். இங்கே தான் நம்ம வந்து உடம்பை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. நம்ம உடம்பை பற்றியும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த உடம்புக்கு எப்படி சக்தி நமக்கு கிடைக்குதுன்னா உணவின் மூலம் கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் உணவின் மூலமாகவே சக்தி கிடைக்குதுன்னா அந்த உணவின் மூலமாக கிடைக்கிற சக்திக்கு என்ன பேர்? இந்த உணவின் மூலமாக நமக்கு கிடைக்கிற சக்திக்கோட பேர் வந்து கலோரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சக்தியோட அளவு, நம்ம சக்தியோட அளவை எதை மூலமாக நம்ம கணக்கு போடுறோம்னா கலோரி அப்படின்றது மூலமாக நம்ம கணக்கு போட்டு நம்ம சொல்லுவோம். அந்த பேரில் நம்ம அழைப்போம், கலோரின்னு சொல்லுவோம். இந்த கலோரியானது உடம்பு வந்து வேலை செய்யும்போது, உடல் உழைக்கும் போது இந்த கலோரி அப்படின்றது செலவாகும் நமக்கு. அதே மாதிரி கலோரி மட்டும் செலவாகாது. இந்த கலோரி அப்படின்றது நம்ம சின்ன சின்ன வேலை செஞ்சால் கூட அந்த கலோரி செலவாகும். இப்போ நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டில், அதாவது பேருந்து நிலையத்தில் பேருந்துக்கு வந்து நிற்கிறதோ, அங்கே உட்கார்றதோ, ஒரு சின்ன நடைப்பயிற்சி செய்கிறதோ, இது மூலமாகவும் கலோரி அப்படின்றது செலவாகும். அந்த கலோரி செலவாகிறது மட்டும் இல்லாமல் அது கூடவே உங்களுக்கு பிராணசக்தியும் செலவாகும். அதாவது உங்களுடைய உடல் இயக்கத்தின் மூலமாக உங்களுக்கு உணவின் மூலம் கிடைச்ச சக்தி கலோரி செலவாவது மட்டுமல்லாமல் உங்களுடைய மூச்சு காத்தின் மூலம் உங்கள் உடல் பெறப்பட்ட அந்த பிராணசக்தியானது கொஞ்சம் செலவாகும். இப்போ செலவு பண்ண பிராணசக்தி போக மீதி பிராணசக்தி என்ன ஆகுது, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்ககிட்ட பணம் இருக்குது. அந்த பணத்தை செலவு பண்ணிட்டு, செலவு பண்ணது போக மீதி பணத்தை எங்கே சேமிக்கிறீங்கன்னா வங்கியில் சேமிப்பீங்க. அதே போல் உங்களுடைய பிராணசக்தி உங்களுக்குள்ளே வருது. அந்த பிராணசக்தியை உங்களுடைய உடல் உழைப்பின் மூலமாக செலவழிச்சிட்டு மீதி பிராணசக்தியை உங்களுடைய மூலாதார சக்கரத்தில் சேர்த்து வைக்கிறீங்க. இந்த சக்தி தான் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேவா? இப்போ இந்த மனசுக்கும் உடம்புக்கும் இடையில ஒரு இணைப்பு வேலையை செய்கிறது எதுன்னா பிராணன். மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு இணைப்பாக செயல்படுறது பிராணன் தான். அது சமநிலையில் ஓடினே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சௌகரியமாக இருக்க முடியும். அதனுடைய இயக்கம் வந்து தவறிடுச்சுன்னா உங்கள் உடம்புக்கு அலையாக விருந்தாளியாக நிறைய நோய்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய நோய்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அந்த பிராணசக்தி இயக்கம் வந்து சரியாக அமையலைன்னா நோய்வாய்ப்பட்டுருவீங்க. ஏன்னா உங்களுடைய ஆற்றல் வந்து குறைஞ்சி போயிடும், நீங்கள் ஈஸியாக நோய்வாய்ப்பட்டுருவீங்க. இந்த பிராணனோட இயக்கம் வந்து சீராக நடக்கிறது நம்மளுடைய இடகலை பிங்கலை நாடிகளோட இயக்கத்தை பொறுத்து தான் இருக்குது. இந்த ரெண்டு நாடியும் பொருந்தி செயல்படும் போது உங்களுடைய மனம் வந்து எச்சரிக்கையாக இருக்கும். அதே இது பொருந்தி செயல்படாமல் தாறுமாறாக செயல்பட்டால் அந்த எச்சரிக்கை தன்மையை இழந்துரும் உங்களுடைய மனம். இப்போ நாடிகள் பொருந்திய நிலையில மட்டும்தான் உங்களுக்கு பேரமைதி கிடைக்கும், பேரமைதியான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நிலை தான் தியானத்துக்கும் அவசியமான நிலை. அந்த ரெண்டு நாடியும் பொருந்தி செயல்படணும். அந்த பொருந்தி செயல்படுற நேரங்களில் நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த தியானம் அற்புதமான அனுபவத்தை கொடுக்கும். இதே உங்களுடைய மனம் வந்து ஆசையால் அலைக்கழிக்கப்படும் போது இந்த நாடிகள், ரெண்டு நாடி, இடைகளை பிங்களை அப்படின்ற நாடிகள் பொருந்தி செயல்படாது. அது கட்டுக்கடங்காமல் தாறுமாறாக செயல்படும். அந்த நேரங்களில் உங்களுக்கு வந்து அந்த மனம் வந்து எச்சரிக்கை இழந்துடும், ஒரு அவேர்னஸே உங்களுக்கு இருக்காது. சரி, இந்த இடகலை பிங்களை அப்படின்ற அந்த நாடிகள் பார்த்தோம் இல்லையா, இந்த நாடிகளை வச்சு ஒரு நாளில் உங்களுடைய சிறந்த நேரம் எது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரம் ஒரு சிறப்பாக இருக்கும். காலையில் நேரத்தில் எந்த வேலை செஞ்சாலும் அவங்க சுறுசுறுப்பாக செய்வாங்க. அதே சில பேர்த்துக்கு மதிய வேலையில் அந்த வேலையை வந்து சுறுசுறுப்பாக அவங்களால இயங்க முடியும், சரியாக நேர்த்தியாக அந்த வேலையை செய்ய முடியும். உங்களுடைய திறன் வந்து ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உச்சபட்சமாக வெளிப்படும். அந்த நேரம் தான் உங்களுக்கான சிறந்த நேரம். அந்த நேரம் தான் உங்களுக்கு இடகலை பிங்களை அப்படின்ற இரண்டு நாடிகளும் அது ஒரே சீராக செயல்படுது அப்படின்னு அர்த்தம். இப்போது காலையில் சுறுசுறுப்பாக சில பேர் செயல்படுறாங்க அப்படின்னா அதே நேரம் போக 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 அவங்களுடைய வேகம் வந்து குறைஞ்சி போயிடும். சில பேர் காலையில் சோர்வாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. அதே மதிய வேலையில் அவங்களால சிறப்பாக செயல்பட முடியும், சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். இது ரெண்டுக்கும் ஏன் வந்து வித்தியாசம் மாறுபடுது அப்படின்னா, இங்கே தான் உங்களுடைய பிராணனோட இயக்கத்துக்கும் அந்த இடகலை பிங்களை அந்த நாடிகளோட இயக்கத்துக்கும் உள்ள தொடர்பே இங்கே தான் வந்து தொடங்குது. இதன் மூலமாக தான் உங்க அந்த தொடர்பு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிக்க முடியும். உங்களுடைய நாடி எப்போ வந்து பொருந்தி செயல்படுதோ அதுதான் உங்களுடைய சிறந்த நேரம். அது ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அது ரெண்டும் பொருந்தி செயல்படும். அதுதான் உங்களுடைய சிறந்த நேரம். அந்த நேரத்தை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் எது செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் ரொம்ப நேர்த்தியாக உங்களால் செய்ய முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு பேரமைதியான ஒரு நிலையை வந்து நீங்கள் பெற முடியும்.
அதே போல் சுவாசத்தையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அப்போ சுவாசம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா நரம்பு மண்டலம் ஃபுல்லாக உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இப்போ இடகலை பிங்களை நாடிகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். புரியுதில்ல? இப்போ சுவாசம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா நரம்பு மண்டலம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அந்த நரம்பு மண்டலத்தில் ஒரு பகுதியாக இருக்கிற இடகலை பிங்களை நாடிகளும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். உங்களுடைய பிராண அந்த நாடிகள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரது மூலமாக உங்களுடைய பிராணனை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். உங்களுடைய பிராணனை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டால் உங்களுடைய அமைதி உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். பேரமைதி உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ இடகலை அப்படின்றத சந்திர நாடி அப்படின்னு சொல்லுவாங்க, பிங்களை அப்படின்றத சூரிய நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிராணன் அப்படின்றது நமக்கு ஆற்றலை எப்படி தருது அப்படின்னா, எப்போ பேராற்றலை கொடுக்கும் அப்படின்னா, இந்த பிராணன் இடகலை வழியாக மேலே போய் பிங்களை வழியாக கீழே இறங்கணும். இந்த நேர் எதிர் ஓட்டத்து மூலமாக தான் நமக்கு ஆற்றலை தருது. நல்லா புரிஞ்சுக்குங்க. பிராணன் இடைகளை வழியாக மேலே எழுந்து பிங்களை வழியாக கீழே இறங்குது. இது மூலமாக தான் நமக்கு ஆற்றலை தருது. எது? இந்த பிராணன் அப்படின்றது. இந்த நிலையில் இன்ப உணர்வு அப்படின்றது உங்களுக்கு இயல்பாக கிடைச்சிரும். இப்போ இந்த இன்ப உணர்வை நீங்கள் நெறிப்படுத்திட்டீங்கன்னா அந்த இன்ப உணர்வை பேரின்பமாக மாற்றிடலாம். அப்போ நீங்கள் நெறிப்படுத்துறது மூலமாக தான் இது இன்ப உணர்வு உங்களுக்கு தானாக கிடைச்சிடும். அந்த இன்ப உணர்வை நீங்கள் நெறிப்படுத்தினீங்கன்னா பேரின்பமாக மாற்றலாம். அதை மாற்றாமல் நீங்கள் சிற்றின்பத்திலே மூழ்கி கிடந்தீங்கன்னா உங்களுடைய பிராணன் ஃபுல்லாக விரயமாயிரும். அப்போ உங்களால் எதுவுமே உங்களால் அனுபவிக்க முடியாது. அந்த இன்ப உணர்வை கூட உங்களால் போக முடியாது. நீங்கள் சிற்றின்பத்தில் மூழ்கி கிடந்தீங்கன்னா எந்த ஒரு பேரின்பத்தை நோக்கி நீங்கள் அடியை எடுத்து வைக்க முடியாது. இப்போ சிற்றின்பத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வைக்கிறப்ப பிராணன் வந்து மூலாதாரத்தில் சேமிக்கும். நம்ம உடம்பு பிராணசக்தியை மூலாதாரத்தில் வந்து சேமிக்கும். அந்த பேங்க்கில் வங்கியில் சேமிக்கும். இது நம்மளுடைய சிந்தனையை ஒரு ஆற்றல் மிக்க சிந்தனையாக மாற்றும். உங்களுடைய நினைவாற்றல் வந்து ஒரு ரொம்ப கூர்மையாக மாற்றிடும். எது? இந்த பிராணன் வந்து நம்ம மூலாதாரத்தில் குண்டலினியாக சேமித்து வைக்கும்போது உங்களுடைய நினைவாற்றல் வந்து அபரிவிதமாக கூடிரும். உங்களுடைய சிந்திக்கிற திறன் வந்து அபரிவிதமாக மாறிடும். எந்த ஒரு செயலையும் ஒரு கருத்தூன்றி கவனித்து பண்ணுற திறமையை நீங்கள் பெற்றுடுவீங்க. இன்ப உணர்வுன்றது அதிகமானா இதே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்போது, அந்த குண்டலினி சக்தின்றது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்போது தான் நமக்கு எதாக இருந்தாலும் சரியாக நடக்கும். எதுவுமே மிகையாயிட்டால் நமக்கு உபாதைகள் தானே. இன்ப உணர்வு அதிகமாக, ரொம்ப அதிகமாக கட்டுக்கடங்காமல் நீங்கள் இன்ப உணர்வோடு இருக்கும்போது அந்த உணர்வு கட்டுப்பாட்டில் இருக்காது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்காது. புலன்களும் கட்டுப்பாட்டை விட்டு தவறி போயிடும். அப்போ எல்லாம் மீறினா எல்லாமே தொல்லை அப்படின்ற பழமொழிக்கு தகுந்த மாதிரி எல்லாமே தொல்லையாக மாறிடும். அந்த இன்ப உணர்வுலையும் நீங்கள் கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். ஒரு ஆறை நம்ம அதன் போக்கில் போக விட்டால் எந்த ஒரு பயனுமே இல்லாமல் கடலில் போய் கலந்துரும்.
அதே ஆற்று நீரை நம்ம நெறிப்படுத்தினா அது வந்து குடிநீராக மாறும், வயலுக்கு நீர் பாய்க்கும், நம்ம வேளாண்மையை செழிக்கும். அதே மாதிரி தான் பிராணசக்தியும், அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். நெறியில் நிற்கிறவங்கள காமம் அத்தனை சீக்கிரத்தில் வந்து நிலைகுலைய வைக்காது. அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சிருப்பவங்கக்கிட்ட கெட்ட எண்ணன்றது அவங்கக்கிட்ட நெருங்கவே நெருங்காது. அந்த கெட்ட எண்ணத்தால் அவங்க சீரழியறதில்லை. மனம் எப்போ உயர்ந்த தளத்தில் இயங்குதோ அப்போ அந்த கீழ்மையான விருப்பங்கள், அல்ல ஒரு சில்லறத்தனமாக ஒரு சிறிய விருப்பங்கள், சின்ன சின்ன சிற்றின்ப விருப்பங்கள் வந்து உங்களை தூண்டவே தூண்டாது. மனசை நீங்கள் கட்டுப்பாடாக வச்சுருக்கும் போது. திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உடம்பை பற்றி, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு திருமூலர். இந்த உடம்பை வந்து நம்ம போற்றணும். உடம்பு நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். அந்த உடம்பு வந்து போற்றி பாதுகாக்கணும். நம்மளுடைய உடம்போட ஆற்றல், மனதோட ஆற்றல், ஆன்மாவோட ஆற்றல், இந்த மூணும் ஒருங்கிணைஞ்சிட்டா எந்த விதமான அற்புதங்களையும் நம்மளால் நிகழ்த்த முடியும் அப்படின்றத நினச்சி பாருங்க. பிராணனை வந்து கட்டுப்படுத்தினா நம்மளுடைய உடல் மன ஆற்றல்கள் வந்து ஒருங்கிணைக்கப்படும். ஆன்மா அனைத்துக்கும் மூலமாக இருக்குது, ஆதார சுருதியாக இருக்குது. பிராணனுக்கு மேலதிகாரியே ஆன்மா தான். இந்த பிரபஞ்சத்தில் அத்தனையும் சாத்தியமாகணும் அப்படின்னா உங்களுக்கு பிராணசக்தி வந்து முக்கியம். பிராணசக்தியால் தான் இந்த உலகமும் இந்த பிரபஞ்சமும் இயங்கிட்டு வருது. ஸோ இந்த பிராணசக்தியை நீங்கள் சேமிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய உடம்போட ஆற்றல், உங்களுடைய மனதோட ஆற்றல், உங்களோட ஆன்ம ஆற்றல், இது மூணும் ஒரு சேர உங்களுக்கு செயல்படும். இந்த ஒரு சேர செயல்படும் போது நீங்கள் செய்கிறத பூரா வெற்றி தான். அதுவும் பெரிய பெரிய வெற்றியாக நிகழக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. பிராணசக்தி அதிகமாக்கிறவன் தான் நீண்ட நாள் உயிர் வாழ்கிறான். அந்த சக்தி வந்து மனுஷனை நோயிலிருந்தும் மீட்டெடுக்குது. பிராணனோட ஒரு மகத்தான வெளிப்பாடு என்னன்னா அன்பு. அந்த அன்பு வந்து பரஸ்பரமாக யார் வந்து இப்போ ஒரு வரைமுறை இல்லாமல் ஒரு கணக்கு பார்க்காம அன்பு வெளிப்படுத்துகிறாங்களோ அவங்கக்கிட்ட இந்த பிராணசக்தி அப்படின்றது அதிகமாக அந்த பிரபஞ்சம் பரிமாறிக்குது. ஸோ நல்லா பாருங்கள், அன்பும் பிராணசக்தியும் ஒரு நேர் பிணைப்பு இருக்குது இந்த ரெண்டுக்கும். அன்பு வந்து அந்த பிராணசக்தி நமக்குள்ள அதிகமானால் அது வந்து அன்பாக பொங்கி வழியும். அதே மாதிரி அன்பு ஒருத்தர்கிட்ட அதிகமாக பொங்கி வழிஞ்சால் அந்த இடத்துல பிராணசக்தி, பிராண ஆற்றல் அதிகமாக நம்ம பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். நீங்கள் அதிகமாக இப்போ மக்கள் மேலேயும் பிற உயிர்கள் மேலேயும் நீங்கள் அன்பு செலுத்தும் போது, எந்த ஒரு கைமாறும் கருதாமல் அன்பு செலுத்தும் போது உங்களுக்கு பிராணசக்தின்றது பிரபஞ்சமே உங்களுக்கு அதிகமாக கடத்தும், உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் உடம்புல பிராணசக்தியை பிரபஞ்சமே அதிகமாக சேர்த்தும். நீங்கள் வந்து அதுக்கு பிற உயிர்கள் மேலே அன்பு செலுத்தணும். ஸோ இந்த பிராணசக்தி அப்படின்றது அத்தனை ஒரு அற்புதமான சக்தி. உங்களுக்கு நீங்கள் இயங்குறதுக்கு காரணமே பிராணசக்தி தான். இந்த பிரபஞ்சம் இயங்குறதுக்கு காரணமே பிராணசக்தி தான். அந்த பிரபஞ்ச ஆற்றல் தான். இந்த பெரிய பெரிய மகான்கள்லாம் எப்படி வந்து மகான்கள் ஆனாங்க? அவங்கக்கிட்ட அன்பு அப்படின்றது 24 மணி நேரமும் ஒவ்வொரு நொடியும் பெருக்கெடுத்து ஓடிட்டே இருக்கும். பிற உயிர்களோட துன்பத்தை நீங்கள் போக்கி அந்த உயிர்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் நீங்கள் கொடுக்கறதுக்கு உத்தரவாதத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா உங்ககிட்ட பிராணசக்தின்றது வந்துட்டே இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கிட்டே இருக்கும். உங்களால் அத்தனை அற்புதங்களையும் செய்ய முடியும். ஸோ நான் சொன்ன வழியில் பிரபஞ்ச ஆற்றலை சேமிக்க பாருங்கள். எப்போவுமே பிரபஞ்ச ஆற்றலை சேமிக்க பாருங்கள். அந்த பிரபஞ்ச ஆற்றலை சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு மூச்சு பயிற்சி அப்படின்றது பெரிதும் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி நான் பிராணாயாமம் அப்படின்ற மூச்சு பயிற்சியோட காணொளி போட்டிருக்கிறேன். அதை பார்த்து மூச்சு பயிற்சி செஞ்சு உங்கள் உடம்புல மூலாதார சக்கரத்தில் குண்டலினி அப்படின்ற இந்த பிரபஞ்ச ஆற்றலை, இந்த பிராண சக்தியை சேர்த்து வாழ்க்கையில் பல அற்புதங்களை நீங்கள் நிகழ்த்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி.